வட்டி தொழில் நடத்தின ஒருத்தர் வந்து இருந்தார். ஒரு மாதத்துக்கு 100 ரூபாய்க்கு 50 ரூபா வட்டி வாங்கிட்டு இருந்தார். இதனால் கடன் வாங்கக்கூடிய மக்கள் எல்லாமே ரொம்ப சிரமப்பட்டனர். இதை கேள்விப்பட்ட தெனாலிராமன் அவரை திருத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டம் தீட்டினார். அந்த வட்டிக்காரர்கிட்ட சமையல் பாத்திரங்களை எல்லாத்தையுமே வாடகைக்கு விட்டு தொழிலை செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தார். ஒரு முறை தெனாலிராமன் வந்து தன்னோட மகனுக்கு காதணி விழா நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பாத்திரத்தை தரும்படி கேட்டாராம். அப்போ பாத்திரங்களை வாடகைக்கு எடுத்து சென்ற தெனாலிராமன் சில நாட்கள் கழிஞ்ச பிறகு எடுத்து சென்ற பாத்திரங்களோட சில சின்ன சின்ன பாத்திரத்தையும் சேர்த்து கடைக்காரர்கிட்ட கொடுத்தாராம். பெரிய பாத்திரங்கள் எல்லாமே தானே கொடுத்தேன், சிறிய பாத்திரங்களை கொடுக்கவில்லையே, அவற்றை ஏன் தருகிறாய் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டாராம். பாத்திரம் எல்லாமே குட்டி போட்டுருச்சு, அதனால் அதை உங்ககிட்ட கொடுக்கறது தானே முறை, அதான் அந்த பாத்திரத்தை கொண்டு வந்து உங்கள்கிட்டயே கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி பதில் சொன்னாராம். வடிகட்டிய முட்டாளாக இருப்பான் போல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவரும் ஆமாம் ஆமாம் இதெல்லாம் உங்கள்கிட்ட கொடுக்கறது தான் முறை, அதனால் அதை நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னப்பா இது அப்படின்னு கேட்டாராம். அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும்போது சில மாதங்கள் கழிஞ்ச பிறகு தன்னோட வீட்டிற்கு மன்னரும் மந்திரியும் விருந்துக்கு வரவிருப்பதாக சொல்லி அதுக்காண்டி அவரை கௌரவப்படுத்தணும், அதனால் சில வெள்ளி பாத்திரத்தை கொடுத்தா உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாராம் தெனாலிராமன். உடனே நாணயமான மனுஷங்க நீங்கள், எதையுமே ஒளிச்சு பேசாமல் உண்மையை சொல்லுவீங்க, அதனால தான் வெள்ளி பாத்திரத்தை தர நான் சம்மதிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கடைக்காரர் சிரிச்சுக்கிட்டே பதில் சொன்னாராம். வெள்ளி பாத்திரங்களை கொடுக்கும்போது இதெல்லாம் கற்பமாக இருக்குது, விரைவில் குட்டி போட்டுரும், அதனால் குட்டி போட்ட பிறகு சேர்த்து வட்டியோடு கொண்டு வந்து கொடுங்க அப்படின்னு கடைக்காரர் கேட்டாராம். சில மாதங்கள் ஆயிடுச்சு. சந்தேகப்பட்ட மாதிரியே கடைக்காரர் நேரில் சென்று மாத கணக்கில் ஆயிடுச்சு, பாத்திரத்தை இன்னும் கொண்டு வந்து தரவே இல்லை, என்னப்பா இது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டாராம். ரொம்ப கோபமாக சத்தம் போட்டிருக்காரு. உடனே சொன்னால் வருத்தப்படுவீங்க, அதான் நான் சொல்லாமல் இருக்கேன் அப்படின்ட்டு, பாத்திரம் எல்லாமே கர்ப்பமாக இருந்தது உண்மைதான், பிரசவம் கஷ்டமாகி இருப்பதனால பாத்திரம் எல்லாமே இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி அழுதாராம் தெனாலிராமன். உடனே யார்கிட்ட விளாடுறப்பா நீ, பாத்திரம் சாகுவான் என கேட்டாராம். பாத்திரங்கள் குட்டி போடும்போது ஏன் அவன் இறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பதிலுக்கு கேள்வி கேட்டாராம். மன்னரும் முறையிடும் போது அவர் அளிக்கும் தீர்ப்பு படியே நடந்து கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தெனாலிராமனும் அந்த கடைக்காரங்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஊரில் உள்ள மன்னர்கிட்ட போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம். உடனே தெனாலிராமன் விடுததாவே இல்லையாம். அரண்மனைக்கு இழுத்துட்டு போனோடனே மக்கள்கிட்ட அநியாய வட்டி வாங்கும்போது அதை பற்றி மன்னர்கிட்ட நம்ம பேசி அதற்கான வழியையும் மக்களுக்கு நம்ம தீர்ப்பை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை கேட்ட மன்னர் வந்து பாத்திரங்கள் குட்டி போடும் என்றால் அவை பிரசவத்தின் போது இறக்கக்கூடாதா என்ன அப்படின்னு சொல்லி பேராசைப்பட்டால் பெரு நஷ்டம் வரத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு இனியாவது கடன் வாங்குவோரிடம் நியாயமாக நடந்து கொள் அப்படின்னு சொல்லி எச்சரிச்சிருக்காரு மன்னர். தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்ட கடைக்காரர் மன்னர் தெனாலிராமனுக்கு பரிசளித்தார். கருணை புரிவாய் கலைமகனே அப்படின்னு சொல்லி வாழ்த்தினாராம்.